வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டினுடைய படிக்கட்டு, அதாவது தலைவாசல் படிக்கட்டு ரோட்டில் வைக்கலாமா அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஏரியாவில் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து பாருங்கள், படிக்கட்டு வந்து ரோட்டில் தான் கட்டியிருக்கிறாங்க. அதாவது படிக்கட்டு வந்து நம்ம இடத்துலையே இருந்துச்சா நல்லது. இப்போ ரோட்டில் படிக்கட்டு கட்டி அதுக்கு மேலே வந்து மண் அடிச்சிருக்காங்க. அப்போ ரோடு வந்து விரிவுபடுத்தும் போது படிக்கட்டு உடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் திரும்பவும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து படிக்கட்டு வந்து நம்ம இடத்துக்குள்ளேயே வர்ற மாதிரி போட்டுட்டால் நல்லது. ஃபியூச்சரில் எந்த ஒரு பாதிப்பு வராதபடிக்கு முன்னாடி ஒரு அடி ரெண்டு அடி இடத்த போட்டுட்டு அதுக்குள்ளே படிக்கட்டு கட்டுற மாதிரி பாருங்கள். இப்போ இங்கே போட்டிருக்கிற படிக்கட்டு என்றைக்குனாலும் பிரச்சனை தான், ரோட்டில் தான் இருக்குது படிக்கட்டு. அதனால் இந்த மாதிரி போடாதீங்க. ஒரு அடி ரெண்டு அடி இடம் போனாலும் நம்ம இடத்துக்குள்ளே வர்ற மாதிரி போட்டுருங்க. ஓகே.